என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதியினை நீ தொட்டாயல்லவா? என் தங்கமே, அப்படி என்ன அதிசயம் அந்த நாளில் உன் வாழ்க்கையில் நடந்துவிடப் போகின்றது என்று உனக்கு சந்தேகம் வந்துவிட்டதல்லவா? உன்னுடைய சந்தேகத்தை அம்மா போக்கி கொடுக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த தாயானவள் காண்பித்திருக்கின்ற தேதியானது பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. என் பிள்ளையே, இந்த தேதியில் அப்படி என்ன அதிசயம் இருக்கும்? என் தங்கமே, அம்மா இப்பொழுது உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தை, இந்த உலகத்தில் தீய சக்திகள் அதிகமாக உருவெடுக்கும் பொழுது அந்த தீய சக்திகளை எல்லாம் அழிக்க அதைவிட ஒரு பெரிய நல்ல சக்தி உருவெடுக்கும். அப்படி உருவெடுத்திருக்கின்ற ஒரு நல்ல சக்திக்கு உகந்த நாள்தான் அந்த நாள். அம்மா யாரை பற்றி சொல்கிறேன் என்று உனக்கு இப்பொழுது புரிந்ததா? நிச்சயமாக புரிந்திருக்கும். என் தங்கமே, பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் என் பிள்ளை இந்த வராகி எனக்கு உகந்த வளர்பிறை பஞ்சமி நாள். அன்று காலை ஐந்து மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகின்றது. அடுத்த நாள் காலை ஐந்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை பஞ்சமி திதியானது இருக்கின்றது. என் குழந்தையே, இன்று இந்த வாழ்க்கை நான் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடக்கவில்லையே என்று நீ வருந்திக் கொண்டிருக்கின்றாயல்லவா? பலரது எண்ணங்களை உன் வாழ்க்கையில் செயலாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைத்து வருந்துகின்றாயல்லவா? நாம் நினைப்பது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருக்கின்றது. நமக்கான நல்ல நேரம் எப்பொழுது ஆரம்பிக்கும் என்று என் பிள்ளை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய இந்த எதிர்பார்ப்பினை உனக்கு பூர்த்தி செய்து கொடுப்பதற்காகத்தான் உன் வராகி அம்மா நான் வந்திருக்கின்றேன். இந்த வளர்பிறை பஞ்சமியில் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற மிக பெரிய அற்புதம் ஒன்றினை என் பிள்ளை நீ கண்ணார காணத்தானே போகின்றாய்.
என் தங்கமே, பல நாள் வேண்டுதல் கூட ஒரே நாளில் நிறைவேறிவிடும். தெய்வத்தின் சக்தி அதிகமாக இருக்கும் பொழுது அந்த நாளில் நீ ஒரு வேண்டுதலை வைக்கும் பொழுது அது உனக்கு நிறைவேறிவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையைத்தான் இன்று இந்த வராகி உனக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். அதாவது நாளை மறுநாள் உனக்கு இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைக்க வேண்டிய நாள். இந்த நாளில் என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவற விட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் முன்கூட்டியே உனக்கு இந்த செய்தியினை சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாக ஒரு விஷயம் நீ எப்பொழுதும் புரிந்து கொள். இந்த வராகியானவளை உன்னுடைய பூஜை அறையில் எங்கே வைக்க வேண்டும் என்கின்ற சந்தேகம் உனக்கு இருக்கும் பட்சத்தில் நீ விநாயக பெருமானுக்கு அருகில் என்னை வைக்க வேண்டும். நீ அப்படி வைக்கும் பொழுது உனக்கான வேண்டுதல்கள் எல்லாமே தெய்வங்களை விரைவாக சென்றடையும். என் பிள்ளை, நாளைய தினமானது சதுர்த்தி திதி. விநாயக பெருமானுக்கு உகந்த சதுர்த்தி திதி முடிந்த அடுத்த நாள் பஞ்சமி திதி ஆரம்பமாகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கிக் கொண்டே இருக்கின்றது. இதையெல்லாம் எப்படி சமாளித்து இதிலிருந்து வெளியே வரப்போகிறோம் என்று என் குழந்தை நீ அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். சந்தோஷங்களை பற்றியெல்லாம் அதிகமாக சிந்திக்க நேரமில்லாமல் எப்பொழுதுமே கஷ்டங்களை பற்றி தான் அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல தீர்வானது நிச்சயமாக கிடைத்துவிட வேண்டும். எல்லா கஷ்டங்களிலும் இருந்தும் என் பிள்ளை நீ வெளியே வர வேண்டும். எத்தனை சூழ்நிலைகள், எத்தனை விதமான விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுக்க நினைத்தாலும் கடைசியில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பது என்னவோ நீ நினைத்த விஷயங்கள் மட்டும்தான். நடக்காது என்று நினைத்த விஷயத்தை கூட உனக்கு நடத்தி காட்டுவதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் அம்மா உன் கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றேன்.
ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று நினைத்துவிட்டு அடைய முடியாமல் தவிக்கின்ற விஷயங்கள் எல்லாமே சிலருக்கு கனவாக மாறிவிடுகின்றது. ஒரு சிலர் மட்டும்தான் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் மறக்காமல் தனக்கு என்ன வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த நேரம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வருகின்ற வளர்பிறை பஞ்சமி திதியில் இந்த தாயானவளினுடைய சக்தி அத்தனை உயர்வாக இருக்கும். என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நான் உனக்கு தர வேண்டும் என்று ஒரு விஷயத்தை முடிவெடுத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் அந்த விஷயத்தில் இந்த முடிவிலிருந்து நான் ஒருபோதும் விலகிவிட மாட்டேன். உன் அம்மா நான் எப்படி உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று முயற்சிகளை செய்கின்றேனோ அதுபோல என் பிள்ளை நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நடப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் தங்கமே, நீ முதலில் இந்த வாழ்க்கையின் மீது வைத்திருக்கின்ற அன்பினை அதிகப்படுத்தி கொண்டே இரு. உனக்கு நல்லது நடக்கும், நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் வளர்த்து கொண்டே இரு. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையானது வெகு விரைவாகவே மாறிவிடும். எல்லா விதமான சூழ்நிலைகளையும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ கடந்து வர வேண்டும். எப்பொழுதெல்லாம் இந்த வராகி உனக்கு தன்னுடைய சக்தியின் மூலமாக நல்லதை செய்வாள் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் அம்மா உனக்கு தரப்போகின்றேன். என் தங்கமே, நீ முதலில் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு சில விஷயங்களை பற்றி சரியாக புரிந்து கொண்டு ஒவ்வொருவரிடமும் பேச வேண்டும். என் தங்கமே, எதற்காக அம்மா சொல்கின்றேன் தெரிகிறதா? பேசிய வார்த்தைகளை மறந்துவிட்டால் நிச்சயமாக வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ற ஒன்று இருக்காது. நாம் இன்னொருவரிடம் பேசும் பொழுது அந்த பேசுகின்ற வார்த்தையில் தெளிவு என்ற ஒன்று நிச்சயமாக இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு தெளிவோடு இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். இப்பொழுது உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது.
இந்த வராகி பல நாளாக கத்தி கத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய கெட்ட நேரங்கள் எல்லாம் முடிந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இந்த நல்ல நேரத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற தேவையற்ற சந்தேகங்களை எல்லாம் விடுத்து இனி எப்படியும் எந்த சூழ்நிலையிலும் இந்த விஷயத்தை செய்துவிட வேண்டும் என்ற உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் எந்த ஒரு தொய்வும் ஏற்பட்டுவிடக்கூடாது. நான் உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களையும் நான் மீண்டும் உன் வாழ்க்கைக்காக கொண்டு வந்து கொடுப்பேன். என்றுமே நான் உன்னுடைய அன்பினில் மயங்கிக் கொண்டே இருப்பேன். என் பிள்ளை என் மீது கொண்ட அன்பின்பால் வளர்பிறை பஞ்சமியில் அம்மா உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அற்புதத்தைக் கண்டு மெய் சிலிர்க்கத்தான் போகின்றாய். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.